சாமி எப்படி கனவுல தெரியும்? நல்லா இருக்கிற சாமி எல்லாத்துட்டையும் பேசும், அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இன்னைக்கு நான் சொல்ல இருக்கிறது, ஒரு தெய்வம் வீழ்ந்த தெய்வம் எப்படி கனவுல தெரிஞ்சிச்சு, அந்த தெய்வம் எப்படி எழுச்சி பெற்றுச்சு, எப்படி குலமக்களை காத்து நின்றுச்சு அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறது. சாமி எப்படி கனவுல தெரியும் அப்படின்னா, முதல்ல தன்னுடைய நிலையை காட்டும். ஒரு ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல சாமி இருக்கா இல்லையா, தெய்வமே இல்லை, தெய்வத்தை உணர முடியலைன்னு சொல்லுவாங்கல்ல, அது போன்ற ஒரு சில எல்லைகளில் அந்த தெய்வத்தோட நிலைப்பாடு என்னவா இருக்கும். ஒரு தெய்வம் இருக்கு, அந்த தெய்வம் ஆதியில நாடுமைக்க ஊருமைக்க நின்ன தெய்வம் ஒரு சில சூழ்ச்சிகளால அந்த இடத்துல அந்த தெய்வம் பேசாம வீழ்த்தப்படுது. அப்ப அந்த தெய்வம் தன்னுடைய நிலைமைய தான் மக்களுக்கு காட்டி கொடுக்குது. யாருக்கு? தன்னை சுமக்கிற சாமியாடிகளுக்கும் தன்னை வணங்குற குல மக்களுக்கும். எப்படி காட்டி கொடுக்குது அப்படின்னா, ஒரு சாமியாடி இருக்காரு, அவர்கிட்ட ஒரு கனவு, பாடுறா என்னுடைய நிலைமை எப்படி இருக்கு, நான் இந்த எல்லையில எப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கனவு. எப்படி கனவு அப்படின்னா, அந்த சாமியாடிக்கு இரவு நேரத்துல ஒரு கனவு. என்ன கனவு? அவருக்கு ஒரு அதிகாரம், என்னைய நீ தாண்டா, நீ என்னைய காத்து நீ கொண்டு வரணும், என்னைய மீட்டு கொண்டு வரணும், என்னுடைய நிலைமையை பாரு, இப்படி நான் இருக்கேன், நீ என்னைய நீ சரி பண்ணி நீ என்னைய இந்த எல்லையில மீட்டு கொண்டு வரணும்னு அந்த சாமியாடிக்கு அந்த சாமி கனவுல சொல்லி கொடுக்குது தன்னுடைய நிலையை. கனவு எப்படி இருக்குன்னா, ஒரு விகாரமான கனவு. ஒரு மண்ணு, நிறைய மண்ணா இருக்கு. அந்த மண்ணுல இவர் போறாரு, அந்த சாமியாடி போறாரு, என் சாமியவே காணாமே, எங்கடா என் சாமி இருக்கு, நான் எப்படியாவது என் தெய்வத்தை நான் கண்டுபிடிக்கணும்னு என்ன பண்றாரு, மண்ணை தோன்றார். மண்ணை தோண்ட தோண்ட ஒரு சில பிணங்கள் வருது. பிணம் வந்த உடனே, ஏய் இது இல்லப்பா, இது இல்லப்பா அவன், ஏன்னா அவர் மேல நிற்கிறது ஒரு சாமி, அந்த சாமியாடி இன்னொரு சாமியால தான் இன்னொரு சாமிக்கு உயிர் கொடுக்க முடியும். அப்ப என்ன பண்றாரு, மண்ணை தோண்ட தோண்ட ஒரு சில பிணங்கள் வந்துகிட்டே இருக்கு. இது இல்லை, இது இல்லப்பா, இது இல்லப்பா அவன், இது இல்லப்பா, இது இல்லப்பான்னு இருக்கிற பிணங்கள் எல்லாத்தையும் விலக்கி விலக்கி விட்டுக்கிட்டே இருக்கு. அந்த இடத்துல ஒரு சடலம் எப்படி அப்படின்னா, ஒரு வெள்ளை வேட்டி கட்டி உடம்புல எந்த ஒரு சட்டை கிட்ட எதுவும் இல்லாம பிணத்தோட பிணமா, ஆனா அந்த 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 சடலத்துக்கு உயிர் இருக்கு. எப்படி? அந்த வெள்ளை வேட்டி கட்டி உடம்பெல்லாம் மண்ணு, மூஞ்சி முகமெல்லாம் மண்ணா இருக்கிறப்ப அந்த மூச்சு காத்தானது அவருக்கு தெரிய வருது. எப்பா ஏய் இந்த இருக்காரப்பா, இந்த இருக்காரப்பா, இவர் தானப்பா அவரு, வா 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 அப்படின்னு புட்டி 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 புட்டின்னு என்ன பண்றாங்க, ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து அந்த மண்ணுக்குள்ள இருந்து அவரை தூக்குறாங்க. தூக்கி வேகமா வெளியே கொண்டு வராங்க. இது அவருக்கு கனவு.
அத்தே நமக்கு நம்ம சாமி நாம் நினச்சி படுத்தோம், தெய்வத்தோட நிலை என்ன, நாங்கள் எப்படி உன்னைய நாங்கள் மீட்டு கொண்டு வரணும், எல்லையில் உன்னைய உணர முடியலை அப்படின்னு நாம் நினச்சி நாம் படுத்தோம். நமக்கு இப்படி ஒரு கனவை காட்டி கொடுக்குதே, நம்ம சாமி பேசாமல் இப்படி இருக்கு, இதை எப்படியாவது நாம் சரி பண்ணணும்னு என்ன பண்ணுறாரு, இருக்கிற குலமக்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அந்த இடத்துல அந்த தெய்வத்தை ஊக்கப்படுத்துறதுக்கு, அந்த தெய்வத்தை எழுச்சி வர வைக்கிறதுக்கு, அந்த தெய்வத்தை பரிபூரணமாக வர்றதுக்கு அதற்கு உண்டான ஒரு சில தெய்வீகமான ஒரு சில பரிகாரங்களை அந்த இடத்துல அவர் கொடுக்குறாரு. அவர் மேலே இருக்கிற சாமி சொல்லி. அப்போ என்ன அது, அந்த சாமி அந்த உயிர் வெறும் மூச்சு காத்து மட்டுமே இருக்கும். அந்த சாமியானது ஒரு குலமக்கள் மேலே வருது, ஒரு ஆண்மகன் மேலே அந்த சாமி வருது. சாமி பரிபூரணமாக வந்த உடனே அந்த சாமியோட நிலைமை எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அந்த சாமியாடி இருக்காரு. அந்த சாமியாடி மேல சாமி வந்த உடனே எப்படி அந்த தெய்வம் பிணங்களுக்கு உள்ள பிணமாகும் அந்த கடைசி தருவாயில மூச்சை மட்டும் பிடிச்சி உள்ள இருந்துச்சோ அதே மாதிரி சாமி வந்த உடனே அவர் கீழே விழுந்து தன்னுடைய அந்த எப்படி சொல்றது அப்படின்னா உள்ள அந்த அந்த உள் நாக்கை இழுத்துக்கிட்டு கடைசியில உயிர் போகிற தருவாயில இருந்தா எப்படி இருப்பாங்க, அது மாதிரி அந்த சாமியாடி கிடக்காரு. அப்ப அவருக்கு புடி விட்டுருச்சு, எப்பா இதே நிலைமையில தான் நம்ம சாமி இருந்துச்சு, பரிபூரணமா இப்ப அந்த சாமி வந்துருச்சப்பா, சாமியாடி மேல வந்துருச்சு, இனிமேலு இந்த தெய்வத்தை யாராலும் அசைக்க முடியாது, அந்த தெய்வத்தை நாம இந்த எல்லையில உணர முடியும் அப்படின்னு என்ன பண்றாங்க, அந்த தெய்வத்துக்கு தேவையான அனைத்து பூஜை புனஸ்காரம், அந்த தெய்வத்துக்கு தேவையான விழாக்கள் எல்லாம் நல்லா முடிஞ்ச அளவு தங்களால முடிஞ்ச அளவு அந்த தெய்வத்துக்கு கொடுத்து வழிபட்டு வர்றாங்க. எப்படி அந்த ஆதியில அந்த தெய்வம் ஊர்மைக்க நாடுமைக்க காத்து நின்னுச்சோ அதே மாதிரி அந்த தெய்வம் கொஞ்சம் கொஞ்சமா உயிர் பெற்று, கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி பெற்று, கொஞ்சம் கொஞ்சமா உடல் வலு பெற்று, கொஞ்சம் கொஞ்சமா சக்தி பெற்று அந்த எல்லையில வானுயர நிக்குது. வானுயர மலையம்பட்டு சாமின்னு சொல்லுவாங்கல்ல, அப்பேற்பட்ட சாமி அந்த இடத்துல கண்ணு முன்னாடி நிக்குது, உணர்றாங்க. யாரெல்லாம் தெய்வமே இல்லை அப்படின்னு மனசுல கஷ்டப்பட்டாங்களோ அவங்க எல்லாமே அந்த சாமியை கண்ணறக்க பாக்குறாங்க. அப்ப அந்த தெய்வத்தோட நிலைமை என்ன, அந்த தெய்வம் ஏன் அப்படி இருந்துச்சு? பிணங்களுக்குள்ள பிணங்களா இருந்த தெய்வம் தெய்வத்தை இழக்க இருந்த குலமக்களுக்கு நான் இருக்கேன், என் நிலைமைய பாருன்னு காட்டி கொடுத்த அந்த சாமி செஞ்ச செயல் ஒண்ணு, தான் உயிரே போனாலும் பரவாயில்ல அந்த தெய்வத்துக்கு உயிர் கொடுத்து வலுப்பெற்று நாம குலதெய்வத்தை நாம மேல கொண்டு வரணும்னு சொன்ன அந்த சாமியாடிகளின் நிலை ஒண்ணு. அதே சமயம் ஆதியில எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஓங்கி வானுயர மலையம்பட்டி சாமியா நின்று காத்த நில ஒண்ணு. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, குலமக்கள்ங்கிறது நமக்கு ஒரு சில கடமைகள் இருக்கு. என்ன கடமை தெரியுமா? நம்மளுடைய தெய்வத்தை கொண்டு செலுத்துற கடமை. நாம குலமக்கள் ஆகிய நாமளே நம்ம தெய்வத்தை கண்டுக்காம, நம்ம நம்ம தெய்வத்தின் நிலை உணராம, நம்ம தெய்வத்தின் சக்தியை நாம புரிஞ்சுக்காம, தெய்வம் தெய்வத்தை நாம தேவையானதை செஞ்சு தேவையான பூஜை புனஸ்காரத்தை கொடுத்து நாம சாமியை நாம வழிபட மறுத்தோம் அப்படின்னா இது மாதிரியான சூழ்நிலைகள் ஒரு சில எல்லைகள்ல ஏற்படும். அதனால குலமக்கள் யாரெல்லாம் உங்க குலதெய்வம் இருக்கோ அந்த குலதெய்வத்துக்கு உங்களால முடிஞ்சதை செய்யுங்க, உங்களால முடிஞ்ச அளவு வழிபடுங்க. அந்த தெய்வம் உங்ககிட்ட பேசும். அப்படி ஒரு சில விஷயங்களை சொல்லி கொடுத்துச்சு, கண்ணுல காட்டுச்சு அப்படின்னா அதை குலமக்கள்கிட்ட இருக்கிற சாமியாடிகள்கிட்டயோ அல்லது குலமக்களுக்குள்ள இருக்கிற நல்ல எண்ணம் பொருந்திய உள்ளன்போட இருக்கிற மக்கள்கிட்டயோ சொல்லி, நம்ம தெய்வம் இப்படி இருக்கு, நம்ம தெய்வத்துக்கு இது தேவை, நான் மேல மேல ஒரு சாமி வருது, ஆனா எனக்கு இப்படி இந்த தெய்வத்துக்கு காட்டி கொடுத்துருக்கு, நாம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து சரி பண்ணி அந்த தெய்வத்தை வீழ்ச்சியிலிருந்து நாம எழுச்சியாக்க நாம எல்லாரும் ஒண்ணு சேரணும் அப்படின்னு முடிஞ்ச அளவு குலமக்கள் நாம அந்த தெய்வங்களுக்கு நாம துணையா இருக்கணும்னு தான் இந்த பதிவை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயந்தாங்க, ஒரு தடவை இது போன்ற தெய்வங்களை வீழ் வீழ்ந்து இருக்கிற தெய்வங்களை நீங்க எழச் செய்து நீங்க நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னா அடுத்து எத்தனை தலைமுறைக்கு அந்த தெய்வத்தை சாய்க்க முடியாது. நீங்க பட்ட கஷ்டம் உங்களுடைய புள்ள புள்ள தலைமுறைப்படாது. அந்த தெய்வம் மலை போல உங்க மக்களையும் பிறந்த மக்களையும் பொன்னடி மக்களையும் சம்பந்த வழி மக்களையும் அந்த எல்லையில யாரெல்லாம் அந்த தெய்வத்தை கையெடுத்து கும்பிடுறாங்களோ அந்த தெய்வங்க அந்த அந்த மக்களை காத்து நிற்கும், வழக்கை எடக்கையா நிற்கும். நம்ம குலசாமிங்கிறது சாதாரண ஒண்ணும் இல்லைங்க. நம்மளை எந்த அளவு நான் இருக்கேன்னா என்னுடைய தாய் தந்தையர் என்னைய எப்படி பொத்தி பொத்தி வளர்த்து என்னைய பாதுகாத்து வருவாங்களோ அதே மாதிரிதான் நாம வணங்குற குலசாமி, அந்த குலதெய்வம். அப்பேற்பட்ட குலதெய்வத்துக்கு நாம என்ன செய்யறோம்? ரொம்பலாம் ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப யோசிக்கவே கூடாது. நம்ம சாமியை மாசத்துக்கு ஒரு தடவை வீட்டில் நினைச்சு வணங்குறோமா, கோவிலுக்கு போறோமா, ஒரு சூடத்தை பொறுத்துறோமா, ஒரு தேங்காய் வாழைப்பழத்தை அபிஷேகம் பண்றோமா, சாமியை நமக்கு இக்கட்டான சூழ்நிலையில நாம நினைக்கிறோமா, தெய்வத்தை நாம மதிக்கிறோமா, வணங்குறோமா, இது ஒண்ணுதான் அந்த தெய்வம் எதிர்பார்க்கும். அதை நாம ஒரு சூடத்தை கொடுக்கறது ஒரு மலையம்பிட்டு படையலை கொடுத்த மாதிரி அதை ஏத்துக்கிறோம். அதுதான் நாம நம்ம குலசாமிக்கு செய்யறது. அதனால எந்த ஒரு காலகட்டங்களிலையும் நாம சாமியாடியாக இருந்தாலும், சாமி ஆடலாட்டினாலும், குலமக்களாக இருந்தாலும் நம்ம குலதெய்வத்தை வணங்குறத ஒரு கணம் கூட நிறுத்தக்கூடாது, நிப்பாட்டக்கூடாது. எல்லாரும் சொல்றாங்க சாமி இல்லை இல்லைன்னு, நாமளும் சாமி இல்லைன்னு சொல்லுவோங்கிற அந்த வார்த்தை உங்க வாயால வந்துடக்கூடாது. அதாவதுங்க, பத்து விரல் ஒரே மாதிரி இருக்காதுங்க. ஆனா ஒரு சில விரல்களுக்கு ஊக்கம் வீரியம் அதிகமா இருக்கும். அந்த விரல்களாக சாமியாடிகள் இருக்கணும், சத்தியத்தின் வழி நிற்கிற மக்களாக இருக்கணும். அவங்க தான் எடுக்கிற முன்னெடுக்கிற எல்லா செயல்களுக்கும் உங்க சாமி உங்க கூட நிற்கும் கடைசி வரைக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, என்னையவே என்னையவே என் பிள்ளைய நல்லா எழுச்சி வர செஞ்சிருச்சுப்பா. என் பிள்ளைய இனி எது தொடுறதா இருந்தாலும் என்னைய தாண்டித்தான் தொடணும்னு கோட்டை கிழிச்சு உங்களுக்கு முன்னாடி உங்க சாமி நின்று நமக்கு வர்ற பிரச்சனைகளை அது வாங்கி அது சரி பண்ணி எல்லாத்தையும் காத்து நிற்கிறங்கிறதான் சத்தியமான உண்மை. அதனால குலதெய்வத்தை மட்டும் வணங்குறத ஒரு நொடி கூட நீங்க வணங்காம இருந்துடாதீங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உங்க குலதெய்வத்தை நினைங்க. எல்லா தெய்வங்களுக்கும் வணங்குவதற்கு முன்னாக உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்க. அந்த குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடைச்சாதான் நமக்கு சகல வளமும். இந்த உடல்ல அந்த உயிர் இருக்கு பாத்தீங்களா, அது போன்று நம்மளுடைய குலதெய்வம். அந்த உயிர் இல்லைன்னா இது வெற்று உடம்பு. அந்த உடம்பா நாம இருக்கக்கூடாது. அதே சமயம் அதுல இருக்கிற அந்த உயிரை நாம வளர்த்தெடுக்கணும், எழுச்சி வர செய்யணும், குலதெய்வத்தை நாலு வணங்கணும்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.